ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இப்போ பார்க்க போகிறது விடுபட்டுள்ள உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் நிரப்புறதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது உயிரெழுத்துக்கள். அ விடுபட்டுள்ள எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ. இ விடுபட்டுள்ள எழுத்து ஈ. உ விடுபட்டுள்ள எழுத்து ஊ. ஏ விடுபட்டுள்ள எழுத்து ஏ. ஐ விடுபட்டுள்ள எழுத்து ஓ. ஓ விடுபட்டுள்ள எழுத்து ஔ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெய்யெழுத்துக்கள். இக் விடுபட்டுள்ள எழுத்து இங். இச் இஞ்ச் விடுபட்டுள்ள எழுத்து it. இன் விடுபட்டுள்ள எழுத்து இத். இந்த் இப் விடுபட்டுள்ள எழுத்து இம். இ இர் விடுபட்டுள்ள எழுத்து இல். யு விடுபட்டுள்ள எழுத்து இல். இல் இர் விடுபட்டுள்ள எழுத்து இன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பின்வரும் மெய்யெழுத்தை நிரப்பலாம். அதாவது இக்குக்கு அப்புறம் என்ன எழுத்து அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இக் விடுபட்டுள்ள எழுத்து இங். இஞ்ச் விடுபட்டுள்ள எழுத்து இட். இந்த் விடுபட்டுள்ள எழுத்து இப். ஈ விடுபட்டுள்ள எழுத்து இர். இர் விடுபட்டுள்ள எழுத்து இன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முன்வரும் மெய்யெழுத்து. இச் விடுபட்டுள்ள எழுத்து இங். இட் விடுபட்டுள்ள மெய்யெழுத்து இஞ்ச். இப் விடுபட்டுள்ள எழுத்து இந்த். இல் விடுபட்டுள்ள மெய்யெழுத்து இர். இன் விடுபட்டுள்ள எழுத்து இர். அடுத்து பார்க்க போகிறது இடையில் வரும் மெய்யெழுத்தை நம்ம நிரப்பலாம். இங் விடுபட்டுள்ள எழுத்து இச், அடுத்து இஞ்ச்.
இத், விடுபட்டுள்ள எழுத்து இந்த், இப். இம், விடுபட்டுள்ள எழுத்து ஈ, இர். இல், விடுபட்டுள்ள எழுத்து யு, இல். இல், விடுபட்டுள்ள எழுத்து இர், இன். குட்டீஸ், நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்கன்னா விடுபட்டுள்ள உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் பின்வரும் மெய்யெழுத்து, முன்வரும் மெய்யெழுத்து, இடையில் வரும் மெய்யெழுத்து நீங்கள் அழகாக கற்றுக்கிட்டீங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருங்க, ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.